Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இனி சூப்பரான ஒரு cake recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இந்த cake வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான cake recipe. ஏன்னா இதில் வந்து நம்ம கோதுமை மாவு, பால், நெய் இதெல்லாம் சேர்த்து செம்ம டேஸ்டியாக செஞ்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு பாருங்களேன். வீட்டில் உள்ள குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. செம்ம சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இட்லி தட்டில் ஒட்டாமல் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இதை நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு கால் கப்பு வந்து தயிர், புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. அதே கால் கப்பு வந்து எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. இது நீங்கள் எந்த கப்பு பவுல் எடுக்கிறீங்களோ அது அதே மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து சுகர் வந்து ஒரு முக்கால் கப்பு சுகரு. இப்போ வந்து நான் இது எடுத்துக்க வந்து இரநூத்தம்பது எம்எல் கப்பு கணக்கில் சொல்கிறேன். முக்கால் கப்பு சுகர். இதெல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் சேர்த்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இது லிக்விட் இன்க்ரீடியன்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாதி தான் ரெடி ஆயிருக்கு, மீதி பாதி சொல்கிறேன். அதோட ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. அந்த சாஸ்பேனில் வந்து கால் கப்பு வந்து பால், கால் கப்பு வந்து நெய். பாலும் நெய்யும் நல்லா சூடாகட்டும், நல்லா கொதித்து பொங்கி வரட்டும். அதுக்கடுத்து ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். இப்போ இந்த ரெண்டாவது ஸ்டெப்பும் ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்த தயிர் சீனியெல்லாம் போட்டு வச்சுருந்தோம்ல, அதில் வந்து ஒரு ஜல்லி வச்சுட்டு ஜலிச்சுக்கரலாம். இது மாதிரி ஸ்ட்ரெயினர் வச்சு வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு, நான் இரநூத்தம்பது எம்எல் கப்புன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிராம் கோதுமை மாவே இதோட நல்லா ஜலிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஜலிக்கிறனால நம்மளுக்கு cake வந்து செம்ம சாஃப்டாக வரும். அதோட ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து baking பவுடர், அதோட வந்து ஒரு சிட்டிகை உப்பு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் பேக்கிங் சோடா எதுவும் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ், baking பவுடர் மட்டும்தான். இது கலந்துக்கலாம். நம்மளுக்கு பால் சூடாகவே இருக்கட்டும், பால் ஆறணும்னு அவசியம் இல்லை. இது ஹாட் மில்காகவே இருக்கட்டும். அதோட அந்த சூடான நெய்யான பால் அதை சேர்த்துக்கலாம். அப்படியே வீடே கம கமன்னு மணக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கலர் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும், அந்த நெய்யும் அந்த பாலும் சேர்த்து. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து நெய்யில் செய்யலாமா, ஹெல்த்தியான ரெசிப்பியை காட்டுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இது செம்ம ஹெல்த்தியான ரெசிபி தான். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள்.
நான் இதை நான் நிறையா வாட்டி செஞ்சுட்ட பின்னாடி தான் உங்களுக்கு நான் இதை செஞ்சு காட்டுறேன். அதனால் கரெக்டாக வரும் மெஷர்மெண்ட்ஸ்லாம். அதோட வந்து ஒரு அரை கேப் வந்து அந்த வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். அப்படி வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காய் பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ பேட்டரோட கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சொட்டு நெய் கூட எதுக்கு விட, அதனால் அதையும் எடுத்துக்கிட்டேன், கரெக்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து இட்லி தட்டில் தான் செய்ய போகிறோம். ஸோ இட்லி தட்டை எடுத்துக்கலாமா? இட்லி தட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சோண்டு நெய், ஒரு கால் டீஸ்பூன் நெய்யை வந்து போட்டு நல்லா வந்து தடவி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து cake வந்து ஒட்டாமல் வரணும் இல்லையா, அதனால் நெய்யை போட்டுட்ட பின்னாடி ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி மைதா மாவை போட்டுட்டு நல்லா வந்து டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. தட்டி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா மைதா மாவு இருந்துச்சுன்னா அதை எடுத்துருங்க. இப்போ நம்ம எப்போவுமே இட்லிக்கு எப்படி மாவு ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள். அதோட உங்கள் வீட்டில் என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ், ட்ரை நட்ஸ் இருக்கோ அதுக்கு மேலே கார்னிஷ் பண்ணிக்கலாம். பாதாம், பிஸ்தா, வால்நட் எது இருந்தாலும். இப்போ வீட்டில் வந்து செரி இருந்துச்சு, அதனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிவிட்டு அந்த செரியை சென்டரில் வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட டூட்டி ஃப்ரூட்டி குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப விருப்பமாக இருக்கனால குழந்தைங்களுக்காக டூட்டி ஃப்ரூட்டியும் சேர்த்தாச்சு. இந்த க்ரீன், எல்லோ, ஆரஞ்சு கலர் மாதிரி இருந்தது. அதை சேர்த்தா பார்க்கவும் அப்படைசிங்காக இருக்கும், சாப்பிட செம்ம டேஸ்டியாக இருக்கும் இல்லையா. அதோட ரெண்டு வாட்டி டேப் பண்ணிக்கிறலாம். டேப் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து நான் அந்த பேன் வந்து யூஸ் இல்லாத பேன் தான். அந்த பேனில் வந்து ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த இட்லி தட்டை எடுத்து வச்சுட்டேன். ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. முப்பது நிமிஷத்தில் ரெடி ஆயிரும் நம்மளோட cake recipe. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டூத் பிக் வச்சு பிக் பண்ணி பாருங்களேன், சூப்பராக வெந்திருக்கும். எனக்கு கரெக்டாக முப்பது நிமிஷம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.